அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாள் ஆச்சு வீடியோ பதிவிட்டு. ஆசிரியர் நியமனம் வந்து இப்போ வந்து எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? சொல்கிறவங்க எல்லாம் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் சரியா? அதெல்லாம் நடக்குமா? முதல்ல சொல்கிறதெல்லாம் வாங்க, இப்படி வாங்க, அப்படி வாங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அப்படி இப்படி சொல்லிட்டு போகிறதெல்லாம் முதல்ல அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காதிங்க. ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு உண்மைகளை வந்து சொல்ல போகிறேன். அதுபடி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கின்னு உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் வீணாக்காத செயல்பட்டீங்கன்னா நீங்கள் புத்திசாலி, சரிங்களா? இது வந்து நமக்கு நடக்குமா, நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள், சரிங்களா? யாரோ யூடியூப்பில் சொல்கிறாங்க, யாரோ எதையோ செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு கேட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போய் உங்கள் வாழ்க்கையை இழக்காதீங்க. நேரங்கிறது ரொ காலங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறுமனே காலம் பொன் போன்றது அப்படின்லாம் சொல்ல, ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறீங்க, ஒருத்தருக்காக நேரத்தை செலவு பண்ணி இப்படி இவங்க கூட்டின்னு போனால், இப்படி செஞ்சால், இதை செஞ்சால், இதை அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணால் நாம் அந்த இடத்த அடையுமா, அந்த வெற்றி இலக்கை அடையுமா அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து கவனிச்சிக்கணும். நான் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு சில உண்மைகளை வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? சொல்கிற பக்கம்லாம் கூட்டிகிட்டு அப்படியே இந்த அரசியல்வாதிங்க சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு மாட்டிக்காதீங்க. சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. என்ன எப்போ ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள போகிறாங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட நெருங்கிருச்சு அப்படின்னு வந்து நினச்சிக்கோங்க. கோர்ட்டில் கேஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, சரியான திசையில் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து போய்கிட்டு இருக்கு. பல குழப்பம். எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் முதல்ல யோசிக்கணும். எம்ப்ளாய்மெண்ட்டு மூலமாக போடுறதுக்கு ஒரு எத்தனை ஜீவோ இருக்குது, அந்த ஒவ்வொரு அதுக்கு உண்டான ஒரு விதிமுறை இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் போட்டால் எம்ப்ளாய்மெண்ட்டில் போட்டால் சாதி மறுப்பு திருமணம் திருமணம் அதாவது கலப்பு திருமணம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட அதில் முன்னுரிமை இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட்டில் போட்டால் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அதுபடி கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு முன்னுரிமை இருக்குது, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை இருக்குது, கொரோனாவில் உயிரிழந்த, அது தாய் தந்தை இழந்தவர்களுக்கு, இப்படி ஏகப்பட்ட எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுறதுக்குன்னு ஒரு சி இத்தனை இது இவ்வளோ போஸ்ட் தான், இந்தந்த போஸ்ட் தான் எம்ப்ளாய்மெண்ட்டில் போடணுன்ட்டு இருக்குது. அதுலேயும் எம்ப்ளாய்மெண்ட்டில் போட்டால் எப்படியெல்லாம் போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு ஒரு விதிமுறை, அதில் ஒரு சலுகைகள்லாம் இருக்குது. சரிங்களா? அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். டீச்சர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுவாங்களான்னா சாத்தியமே கிடையாது. இதை நம்பி நான் வந்து யார் என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், என்னை பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இனி கிடையவே கிடையாது. சரிங்களா? சரியான திசையில் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. யார் எடுத்தாங்களோ, முயற்சி எடுத்தாங்களோ, என்ன செஞ்சாங்களோ அவங்க தேவைக்கு கூட எடுத்துக்கிட்டோம். சரியான திசையில் போய்கிட்டு இருக்கு. போட்டித் தேர்வுங்கிறது கூட சரியான திசை தான். காலதாமதம் ஆயிட்டதுனால அது நியாயம் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். காலதாமதம் ஆயிடுச்சு. இதையே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே செஞ்சுருந்தா கண்டிப்பாக அது வந்து நியாயமான விஷயம், சரியான பாதை. இந்த அதாவது இந்த காலம் கடந்துட்டதுனால தான் அது வந்து தவறு அப்படின்னு வந்து அதுதான் இப்போ நியாயத்தை எடுத்து நிற்கிது. சரிங்களா? அந்த காலம் கடந்தது தான் அந்த பாதிப்பை வந்து சரி செய்ய போகுது. சரிங்களா? இது எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இனி வருங்க, இது நீ எந்த காலத்துலையும் அப்படி போட மாட்டாங்க. அதை தொடர்ந்து ஃபாலோவும் பண்ண மாட்டாங்க. அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட்டில் போட்டால் அப்படியே வரவெல்லாம் பிஎட் புதுசாக கல்லூரியெல்லாம் படிக்க மாட்டோம். அது நிறைய சிக்கல் இருக்குது. பிஎட், டீச்சர் ட்ரைனிங் இதெல்லாம் படிக்க மாட்டோம். எம்ப்ளாய்மெண்ட்டில் போகிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. யார் என்ன கோவனாலும் எதுவும் நடக்காது. கோவரம் கூட்டி போட்டால் அல்றோம் அழட்டும். சரிங்களா? இது வந்து உண்மை. நீங்கள் இல்லை போகிறதுக்கான வாய்ப்புக்கு இதுன்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இயற்கையில் எல்லாமே நீங்களும் ஒரு அங்கே தான், அதுவும் நடக்கட்டும். முயற்சி பண்ணுறது பண்ணுங்கள், என்ன வேணால் நடக்கட்டும். போகிறதுக்கான சாத்தியமே கிடையாது எம்ப்ளாய்மெண்ட்டு மூலமாக அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு ஒன்று இருக்குது. டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு அதில் தான் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஒன்று. அடுத்ததாக இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். ஒன்று, டீச்சர் போஸ்ட் போட்டால் வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் போட்டாகணும். இன்னொன்று என்னென்னா காம்படிஷன் எக்ஸாம் வச்சு போட்டாகணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இதில் ரெண்டில் ஒன்று தான் நடக்க போகுது. இப்போ வந்து வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நெருங்கிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இப்போதைக்கு காலதாமதம் பல காரணங்களால் பாதிப்பு இப்படி இப்படி பல காரணங்களால் வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. சரிங்களா? வெயிட்டேஜ் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுக்கு போட்டாங்கன்னா, ஆனால் அதுக்கப்புறம் ஒன் ஃபார்ட்டி நைன் செயல்படுத்தி போஸ்டிங் போகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுன்றது யாருக்கும் தெரியாது. வாங்க வாங்க அப்படின்னு கூவி கூவி கோச்சிங் சென்டர்லாம் கூப்பிட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. படிங்க படிங்கன்னா உங்களை மொட்டை அடிக்கிறாங்க. இல்லை யூடியூப்பில் சொல்கிறாங்க படிங்க படிங்க அப்படின்னு சொன்னால் உங்களை மொட்டை அடித்து உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வேறு டிஎன்பிஎஸ்சி கூட படிச்சுக்கோங்க, ஆனால் படிங்க படிங்க அப்படின்னு சொல்கிறான்னா உங்களை மொட்டை அடிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போதைய திசை எந்த பக்கம் நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் பதிமூணு பதினேழில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு போகிறதுக்கான அந்த முயற்சி அதுக்கான திசையை நோக்கி தான் வந்து நெரு நெருக்கடி அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இது ஒன்று கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட்டில் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது இருக்கட்டும். அடுத்தது என்ன சொல்கிறேன்னா, இந்த ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அதை சுப்ரீம் கோர்ட்டு வந்து உறுதிப்படுத்தி ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். கொடுவாள் என்ன வேலை செய்யுமோ அதை தான் கொடுவாள் செய்யும். அருவாள் என்ன வேலை செய்யுமோ, ரெண்டும் இரும்பு தான். அருவாள் என்ன வேலை செய்யுமோ அதை தான் அருவாள் செய்யும். நெல்லை அருவாளில் தான் அறுக்க முடியும், மரத்தை கொடுவாளில் தான் வெட்ட முடியும். அது இதில் அறத்தில் அறுக்க முடியும். அது அது வேலையாக தான் அது அது செய்ய முடியும். சரியான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் செஞ்சுருக்கு. சரிங்களா? இதில் நிறையா யூடியூப் சேனல்லாம் பார்த்தா அதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாங்க, நீங்கள் பாருன்னு படிங்க. இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக செஞ்சுக்கினீங்கன்னா உங்கள் காலமும் நேரமும் அது உறுதியாக இல்லையானுமே தெரியல, ஓடுதா பறக்குதானுமே தெரியல. அதை நம்பி ஆ இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கிறதுக்கே சொல்யூஷன் பண்ணுறதுக்கு வழி இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னா நிறைய சேனலில் பார்த்தேன். பிஎட் படித்தவங்க டெ ஃபஸ்ட் பேப்பர் ஒன்று எழுதி பாஸ் பண்ணி tet பாஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. இது வந்து முட்டாள்தனம், கோமாளித்தனம். இதை நம்பியெல்லாம் படிச்சிங்கன்னா உங்கள் நேரம் காலம் எல்லாம் வீண். சரிங்களா? கரெக்டாக இருக்கணும். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய யூனிவர்சிட்டி டிகிரி கோர்ஸ் இருக்குது வச்சுருக்கு. குறிப்பிட்ட காலம் கழிச்சு பின்னாடி என்ன அறிவிச்சிடுறாங்க அப்படின்னா, இது இந்த டிகிரிலாம் வந்து எலிஜிபிள் கிடையாது அரசாங்க பணிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் டிடிஎட்டுன்னா அது டிடிஎட்டு தான், பிஎட்டுன்னா பிஎட், அது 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 அதுக்கு தான். கொடுவாள் என்ன வேலை செய்யுமோ அது ரெண்டு இரும்பு தான். நெல்லை எதில் அறுக்க முடியுமோ அதில் தான் அறுக்க முடியும். அது அதுக்கு உண்டான தகுதி அது அது தான், சரிங்களா? அதனால் வந்து சொல்கிறோம் பார்க்கலாம், திரும்பிட்டு உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு திசை இருக்கும், வேறு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கும். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை பார்த்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. படிங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதா படிங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. இதை நம்பிட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காதீங்க. நன்றி.